தனராஜ் பேசுறேன் கொளத்தூர்ல ஆ என்னங்க நானும் உங்க கட்சி திமுக இருக்கட்டும் நேரில் வா நேரில் வருவா நான் வேற என்ன மகேஷன் கூட வேறா இருக்கட்டும் யார் கூட வேணா என்ன நீ போன்ல பேசுனா பேசிருந்தம்மா என் பேச விடாதானா ஏன் நேரில் வா ஏன்ல பேசுனா பேச விடாதானா அடுத்து நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் பண்ணுண்ணா கண்டிப்பா இப்ப பண்ணுவேன் பண்ணுண்ணா

இவள்தான் மரியாதை உனக்கு அப்புறமா நான் மரியாதை உள்ளத காப்பி பண்ணி வாறியா நீ பாவையா உன் மரியாதை நீ பாவரியா அப்புறமா வெயிடா ஹலோ உன் மரியாதை நீ பாவியா வெட்சா உனக்கு நல்லது இது என்ன கஷ்டம் இல்லை முடியலை முடியலை என்ன பண்ணுவ அப்படியா ஆ அப்படியா சரி பாரு ரெண்டு நிமிஷம் உனக்கு என்ன வரதுன்னு பார்த்து இருக்கு பார் நீ பார் நான் என்ன வந்து பார் ஃபோன் உனக்கு நீ என்னல்லாம் வரதனால ஹலோ மீதியல புடுறா மொத்த சீர புடுறா வெய்டா மெயிரை மெயிரை புடுங்க வெய்டா யோ பார்த்தா மெயிரை உனக்கு ரேடா போனை ஓ, வத்த உங்க அன்னு மரியாதை கொடுத்தா நான் மை